ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சம்பத் நகரில் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது லோ பட்ஜெட்டுக்கு சேல்க்கு வந்திருக்கு இந்த வீடு வந்துட்டு என்ன வேலை சொல்கிறாங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யினும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரூல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க